ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நம்ம போன வருஷம் பண்ண தப்பெல்லாம் இந்த வருஷம் பண்ணக்கூடாது. ஸோ எது எது மாதிரி நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இனிமேல் அதை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ மெயின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆறு தப்பு அப்படிங்கிறது ஈஸியாக பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கோல் எதுவுமே எதுவுமே இல்லாமல் இருப்போம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது நம்மகிட்ட எல்லாமே இருக்கும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு சில பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் ஒன்றும் ஆரம்பிக்காமல் இருப்பாங்க. அது அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக பிளான் பண்ணாமல் இருக்கிறது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு பேமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவை இருந்தாலும் அந்த இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருக்கிறது. அதே போக நம்மளோட லோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக இருக்கிற லோன்ஸும் நம்ம பேமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மிஸ்டேக்கு. ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போது கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போகும்போது நம்ம எவ்வளவோ செலவு பண்ணியிருப்போம், வருமானம் வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் இயரில் இருந்து நம்ம அடுத்த வருஷம் போது நம்ம ஃபினான்ஷியல் அடுத்த ஸ்டெப் போகணும் அப்படின்னா நம்ம இந்த மிஸ்டேக்கெல்லாம் சால்வ் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக போக முடியும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான கோல். அதாவது இப்போது முதலீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வா ஒவ்வொரு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட். ஸோ நம்ம ஒரு இருபதாயிரம் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா அது ஒரு பாஞ்சாயிரம் செலவு பண்ணிவிட்டு மிச்சம் ஐயாயிரம் நம்ம சேவ் பண்ணி வச்சோம் அப்படின்னா கடைசி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பல்க் ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது வரும். ஸோ அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும், இல்லை எஃப்டி ஆகட்டும், இது மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட். பாதி பேர் இப்போ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது அதுக்கான அமௌண்ட் அப்படிங்கிறது பாதி பேர் இன்னும் சேர்க்காமே இருக்காங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது இப்போ நம்ம எதிர்பாராத விதமாக ஒரு செலவு வந்துச்சு அப்படின்னா அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு வச்சோ இல்லை பர்சனல் லோன் வச்சோ நம்ம லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளது குறைஞ்சது ரெண்டு டு மூணு மாதம் சேலரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுக்காக வச்சுருக்கணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவிங்ஸை இல்லாமல் பண்ணுறதும் அதே போக ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஃபண்டு சேர்க்காம இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மிஸ்டேக் அப்படின்னு சொல்லலாம். பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம சம்பாதிக்கிற அமௌண்ட்டில் இன்றைக்கி இருபதாயிரம் வாங்குறோமா, இருபதாயிரம் வாங்கிட்டு அந்த இருபதாயிரத்தை உடனே செலவு பண்ண தான் பார்க்குறாங்க. வாங்குற இருபதாயிரம் ஒன்றாந்தேதியிலேருந்து கடைசி முப்பதாந்தேதி வரைக்கும் கூட இருக்கிறது இல்லை. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தப்பு. அப்படி இருக்கும்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் சேவ் பண் சேவ் பண்ணி வைக்கணும். அதே போல் நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அப்படிங்கிறது பண்ணணும். ஏன்னா நம்ம வாங்குற செலவு வாங்குற காசை செலவு பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கடைசி காலத்தில் நம்ம செலவு பண்ணுற காசு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடாக சப்போஸ் நீங்கள் ஐடி ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுவும் ஆன் டைம் பண்ணிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு டைம் டிலே ஆச்சு அப்படின்னா அதுக்கான பெனால்ட்டி அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எல்லா எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ்னால் என்ன, இன்சூரன்ஸ் ஏன் போடணும் அப்படின்னு சொல்லி தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன ஆக போகுது, நாம் ஏன் போடணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருமே போடுறது நல்லது. ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலி சமாளி சமாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆகட்டும் இல்லை டேர்ம் இன்சூரன்ஸ் ஆகட்டும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட். இது எந்த அளவுக்கு நம்ம சின்ன வயசுலேயே போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். நம்ம எவ்வளோ லேட்டாக பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீமியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் உங்களுக்கு இருக்கும். ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக இருக்கிற லோன். ஸோ லோன் இருக்குது அப்படின்னா ரெண்டு லோன் மூணு லோன் இருக்குது அப்படின்னா அதில் எந்த லோனில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கோ பார்த்துட்டு அந்த லோனை க்ளோஸ் பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடனை க்ளோஸ் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பக்கமே உங்களுக்கு போக முடியும். ஸோ உங்களுக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடனை இன்றைக்கே முடிச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷத்துக்குள்ளேயே முடிச்சிடுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்து உங்களை தள்ளி வைக்கிறது இந்த ஆறுனது தான். முடிஞ்ச அளவுக்கு இதை க்ளோஸ் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயாவது உங்கள் ஃபினான்ஷியல் கோலை அச்சீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and subscribe the channel now.